மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்கள் சென்ற முறை நான் தாவோஸ் சென்றிருந்த பொழுது அங்கே நமது uae மினிஸ்டர் அவர்களை சந்திக்க போறேன் என்று சொன்ன பிறகு அவரை நேரடியாக நீங்கள் சந்தித்து அவர் சென்னைக்கு வரும்படி நீங்கள் அழைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படி அங்கே டாவோஸில் அவரை கேட்டுக்கொண்டதன் விளைவாக நீங்க இன்வெஸ்டோபியா போன்ற இந்த ஒரு இவெண்ட்டை வந்து நீங்க சென்னை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். பொதுவாக ஒரு நாட்டில் வந்து ரெண்டு ரெண்டு இன்வெஸ்டோபியாக்கு மேல நாங்கள் நடத்துறதில்லை, மூன்றாவதா கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு மூன்றாவது இவெண்ட்டையே அவர் ப்ராமிஸ் பண்ண மாதிரி இங்க சென்னையில கொண்டு வந்து நடத்திருக்காரு. ஸோ முதல் முதல் கட்டமாக நான் எனது இனிய நண்பர் நமது minister for economy the U A E government Thiru Abdullah அவர்களை அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நாளை நமது அமைச்சர் அவர்கள் சந்திக்கவிருக்கிறார். நாளை அவர்களோடு சந்தித்து நேரடியாக பல பேச்சுவார்த்தைகள் நடக்கவிருக்கின்றன. யுஏஇக்கும் ஐக்கிய அரபு நாடுகளுக்கும் நமது தமிழ்நாட்டுக்கும் இடையே பல புதிய திட்டங்கள், பல புதிய இன்வெஸ்ட்மெண்ட், பல புதிய முதலீடுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழகம் இன்று மிக மிகப்பெரிய வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு அற்புதமான ஒரு தொழில் வளர்ச்சி பாய்ச்சலில் யுஏஇயும் சேர்ந்து கொண்டால் இன்னும் பல மடங்கு பிரகாசமான ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தமிழகத்துக்கு காத்து இருக்கிறது. மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள் இதன் மூலம் நிச்சயமாக உருவாகும். இது வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியல் இனிஷியல் டாக்ஸ் தான். நான் டாவோஸ்ல போய் பேசின பிறகு அமைச்சர் அவர்கள் இன்று நேரடியாக இங்க வந்து இவ்வளவு இன்வெஸ்டர்ஸையும் கூட்டு அவங்களோட ஒரு டீமே வந்திருக்காங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் அங்கிருந்து யுஏஇல ஸ்ட்ரைட்டா வந்திருக்காங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் uae சென்றிருந்த போது, துபாய்க்கு சென்றிருந்த போது அங்கேயே அவர் வந்து இந்த கோரிக்கையையும் வைத்தார். அதற்கு பிறகு நாங்க டாவோஸ்ல இரண்டாவது கட்டமா மீட் பண்ணோம். அங்க நீ நேரடியா சென்னைக்கு வர சொல்லு அவங்கள அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டாரு. அதன்படி நான் கேட்டுட்டு இருக்கிறது பிறகு இன்னைக்கு இப்ப வந்திருக்காங்க. வந்து இப்ப நம்ம பேச இன்னைக்கு இன்னைக்கு இப்பதான் இப்பதான் ஈவெண்ட் ஆரம்பிக்குது, காலைல ஆரம்பிக்குது. இன்னைக்கு முழு முழு நாள் இந்த ஈவெண்ட் நடக்குது. முழு நாளும் இந்த பல்வேறு முதலீட்டாளர்கள் அங்கிருந்து வந்திருக்காங்க. இங்க நம்ம தொழில் முனைவோர்கள், இங்க இருக்கிற நம்ம ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய பேர் வந்து இங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் ரெண்டு பேரும் பேச போறாங்க. சோ எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இதனால வரும், என்ன ஆகும், என்ன நடக்கும், இது எப்போ ஒரு முழுமையான ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்கோம். இந்த இவெண்ட்டுக்கு அப்புறம் இதை ஃபாலோ பண்றதுக்காக மனு முதலமைச்சரை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். எப்பவுமே ஒரு விஷயத்த பண்ணா அன்னைக்கு ஒரு நாளைக்கு கேமரா பார்த்து இன்டர்வியூ கொடுத்துட்டு போற ஆளு கிடையாது நம்ம நம்ம முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் அதுல எப்படி விளைவு என்ன வரப்போகுது, அது அவுட்கம் என்ன இருக்க போகுது, அவுட்கம் பேஸா இருக்கணும்னு ரொம்ப தெளிவா இருப்பாரு எப்பவுமே முதலமைச்சர். அதனால அவுட்கம் பேஸா இருக்கணும். அதனால இன்னைக்கு இவெண்ட்லேயே நீ இதை சொல்லிடு அப்படின்னு கே சொன்னாரு இன்னைக்கு காலையில எனக்கு. இவெண்ட்லேயே நீ வந்து ஃபாலோ அப் கேட்டு, ஏன்னா இது வந்து ஒரு இப்ப நம்ம பேச்சுவார்த்தை நடத்துறோம், சில பேர் எம்ஓ சைன் பண்ணுவாங்க, அதெல்லாம் சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்றதுதான் முக்கியம். எனவே அதை தொடர்ந்து ஃபாலோ பண்றதுக்காக நம்ம இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து கைடன்ஸ் அவர் நிர்ணயிக்க சொல்லியிருக்காரு. ஸோ கைடன்ஸ் அதுல பார்ட்டா இருக்கும். இன்னொன்னு cii இருக்கும். அப்புறம் இன்வெஸ்டோபியால இருந்து ஜான் பேர் வந்திருக்காரு, அவரும் அதுல பார்ட்டா இருப்பாரு. அப்புறமா எக்கானமி, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்கானமி uae அதுல இருந்து ஒரு சிலர் இருப்பாங்க. ஸோ ஒரு ஃபாலோ அப்புக்காக ஒரு ஒரு ச- சரியான ஒரு கமிட்டி ஒன்று கிரியேட் பண்ணி அதை டெய்லி இங்க இங்க இருக்கிற நடந்த விஷயத்த அடுத்த ஒரு சில மாதங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணி ஒரு அவுட்கம் ஓரியன்டா பார்ப்போம்.
இந்தியாவிலேயே வந்து எலக்ட்ரானிக் பொருள் ஏற்றுமதி இந்தியாவிலேயே
Which are the sectors
இலக்கு ஏதாவது
எலக்ட்ரானிக் பொருள் ஏற்றுமதியில வந்து tamilnadu அதிகமா முதல் இடத்துல இருக்குது.
ஆமா ஆமா
இரண்டாவது இடத்துல உள்ள மாநிலத்தோட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது.
ஆமா
இப்போ குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல எல்லாம் வந்து அடுத்தடுத்து போக போறோம்.
ஆமா நிச்சயமா இந்தியாவிலேயே முப்- இந்தியா அளவில் எக்ஸ்போர்ட் செய்யப்படும் எலக்ட்ரானிக்ஸ்ல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சர் ஆகுது. இந்த நம்பர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குங்க. ஏன்னா இந்த சென்ற ஆண்டு இடத்துல ஒன்பது பில்லியன் டாலர் பண்ணிருக்கு. இந்த இந்த ஆண்டு நிச்சயமாக கிட்டத்தட்ட பன்னெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி தமிழ்நாட்டிலிருந்து எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி ஆக போகிறது. இந்த முறை அஹ், இன்னும் பல புதிய நிறுவனங்கள் வரவிருக்கின்றன. வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அதெல்லாம் அறிவிப்பாரு. அந்த நிறுவனங்களும் வந்து சேர்ந்த பிறகு மிகப்பெரிய எலக்ட்ரானிக்ஸ் புரட்சி தமிழ்நாட்டில் ஏற்படும். இதன் மூலம் தமிழக அரசுக்கு பெரிய வருமானமும் கிட்டும். அதே போல நிறைய வேலை வாய்ப்புகள், உயர்தர வேலை வாய்ப்புகள் தமிழகத்துக்கு கிட்டும்.
Which are the sectors you are focusing on, sir?
Last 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 last
Sir, which are the sectors you are focusing for uh, trade ties between
மத்திய அரசோட பட்ஜெட்டை ஒரு தொழில்துறை அமைச்சரா நீங்க மத்திய
last last
Tamil Nadu and U A E, sir?
அரசோட பட்ஜெட்டை மத்திய அரசோட
Sir, which are the sectors you are focusing between?
யார் which one?
மத்திய அரசோட பட்ஜெட்டை
Between which are the sectors you are focusing for you know trade ties between U A E and uh, Tamil Nadu?
U N, U A E in Tamil Nadu, there, there are lots, but uh, in particular space tech uh, and uh, the drones is something which we are also very keenly watching out for. Uh, I'm, I'm sure uh, drones will be mo- more useful in places like Bangalore than Dubai itself. But we could, we are the manufacturing capital. We have the drone corporation already in uh, in Tamil Nadu. So we will we will probably be going that way. We will also be concentrating on quantum computing. Uh, we are talking to the quantum mission in the union, and we are also trying to do some some big. Uh, we are taking large strides in the quantum computing side. Also, our honorable I T minister was also on the job.
மத்திய அரசோட பட்ஜெட்டை நீங்க ஒரு தொழில்துறை அமைச்சரா எப்படி பாக்குறீங்க?
சாதாரண மனுஷனா மனுஷனா பாப்பேன், தமிழனா பாக்குறேன் நான். நீங்களும் அதே தமிழனா பாருங்க. அதை பாக்குற மாதிரி இருக்கா ஏதாவது? வெறும் குப்பை தான் இருக்குது.
Also, you are referring to agro industry.